பிரியமானவர்களே, பணம் உங்களுடைய வீட்டை தேடி வரக்கூடிய, இன்னும் உலக வாழ்க்கைக்கு உங்களுக்கு தேவையான அனைத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு சூறாவை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு சூறாவினுடைய சிறப்பு நீங்கள் கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக ஆச்சரியப்பட்டு போவீர்கள். அந்த அளவிற்கு ஒரு பன்மடங்கு பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறா. இன்னும் இந்த ஒரு சூறா இத்துணை நாட்கள் நீங்கள் வேறு எங்கும் கேட்டிருக்கவும் முடியாது, இன்னும் யாரும் சொல்லியிருக்கவும் மாட்டார்கள். நம் பல கிதாபுகளில் தேடி உங்களுக்காக வேண்டி எடுத்து வரப்பட்ட ஒரு சூறா. இந்த சூறாவினுடைய ஒரு சிறப்பே என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சூறாவை யார் தினந்தோறும் வளமையாக ஓதி வர்றாங்களோ, யார் ஒரு தேவையை நினைச்சோ அல்லது ஒரு ஹாஜத் ஒரு நாட்டத்தை நீயத்து வச்சோ வளமையாக யார் தினந்தோறும் ஓதி வர்றாங்களோ அவர்களினுடைய நாட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மத்தியில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு சஹாபி கேட்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ், என்னுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்து ஏற்பட, இன்னும் என்னுடைய வியாபாரத்தில் பரக்கத்து ஏற்படுறதுக்கு ஏதாவது ஒரு அமல் சொல்லுங்க, dhikr சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜெக்ஷன் பண்ண ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை யார் ஒரு வழமையாக தினம்தோறும் இருபத்தி ஐந்து முறை தினம்தோறும் ஓதி வர்றாங்களோ அவர்களை தேடி வறுமை வராது, அவங்களினுடைய கடன் நீக்கப்படும், அவர்களுடைய வியாபாரத்தில் தொழிலில் செல்வம் பெருகெடுத்து ஓடும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. காசிமி அப்படிங்கிற கிதாபுல இந்த ஒரு விஷயம் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை யார் ஓதி தண்ணீரில் ஊதி குடிப்பாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய சகல நோய்களும் நீக்கப்படும். என்ன நோய்கள் இருந்தாலும், மருத்துவர்களே கைவிடப்பட்டாலும், மருத்துவர்கள் அனைவரும் சொல்றாங்க உலகத்துல இதற்கான மருந்து, இந்த நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நோயாக இருந்தாலும் இந்த சூறாவை ஓதி தண்ணீரில் ஊதி குடித்தார்கள் அப்படின்னு சொன்னா அந்த நோய் அனைத்தும் நீக்கப்படும். இன்னும் நோய் இல்லாதவர்கள் இந்த ஒரு அமலை தினந்தோறும் செய்து இந்த சூறாவை ஓதி தண்ணீரில் ஊதி குடித்தார்கள் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எந்த விதமான நோயும் தீண்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் யார் இந்த ஒரு சூறாவை தினம்தோறும் தன்னுடைய வீட்டில் இல்லத்தில் ஓதுறாங்களோ அவர்களினுடைய வீட்டில் இரண்டு மலக்குமார்கள் தினம்தோறும் மகரிபுக்கு பிறகு வருகை தந்து அவர்களுடைய வீட்டில் பரக்கத்தை செலுத்திவிட்டு செல்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை யார் தினம்தோறும் ஓதுறாங்களோ அவர்களினுடைய முகத்துல அல்லாஹ் மிக பெரும் நூறானியத்தை, நூறு என்னும் அழகை ஏற்படுத்துறான். ரொம்ப அழகா இருப்பாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை யார் எதிரிகளிடமிருந்து எதிரிகளிடம் இருந்து பக்கத்தில் ஓதுறாங்களோ, உங்களுக்கு ஏதாவது ஒரு எதிரி இருப்பாங்க, உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையோ அல்லது உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலோ அல்லது உங்கள் வீட்டிற்குள்ளோ யாரா ஏதாவது ஒரு எதிரி இருப்பாங்க. அவர்களை நினைத்து யார் ஓதுறாங்களோ அவர்கள் உங்களின் மீது அன்பு காட்டக்கூடியவர்களாக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களை ஏதாவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது நொய் நொய் இந்த வேலையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட எதிரி இருந்த இருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை அவர்களை நினைத்து நீங்கள் ஓதுனீங்கன்னா அவர்கள் உங்களின் மீது பாசம் வைத்து அன்பு வைத்து உங்களுக்கு அடிமையாக மா மாறிவிடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த ஒரு சூறாவை மட்டும் ஓதிட்டீங்கன்னா நீங்கள் சொல்கிற எல்லா வேலையும் அவங்க ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சூறாவை யார் தினம்தோறும் இரண்டு முறை ஓதுறாங்களோ அவர்களினுடைய துஆக்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் துஆ கேட்பதற்கு முன்பு இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு துஆ கேட்டிங்கன்னா உங்களுடைய துஆக்கள் ஒன்று விடாமல் அனைத்து துஆக்களும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு நபி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பல சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறா. அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா ஆல இம்ரானில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வசனம், நூற்றி ஐம்பத்தி நான்காவது வசனம். இந்த ஒரு வசனம் தான் இவ்வளவு ஒரு சிறப்புகளையும் நமக்கு பெற்றுத்தரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசனத்தை நான் ஓதி காட்டுறேன், அனைவரும் கேளுங்க. இன்னும் இதனுடைய அரபி தெரியாதவர்கள் அவர்களுக்காண்டி என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இதனுடைய தமிழ் இன்னும் பொருளோட இன்னும் அரபியோட நான் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் அனைவரும் அமல் செய்யுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்மா அன்சலா அலைக்கும் மிம்பாதில் கம்மி அமனத்தன் நுஆஷன் யக்ஷா தாயிஃபத்தன் மின்கும் வ தாயிஃபத்துன் கது அஹம்மத்துஹும் அன்ஃபுசுஹும் யதுன்னூன பில்லாஹி கைரில் ஹக்கி லன்னல் ஜாஹிலியத்தி யகூலூன ஹல்லனா மினல் அம்ரி மின் ஷைஇன் குல் இன்னல் அம்ர குல்லஹு லில்லாஹி யுஹ்ஃபூன ஃபி அன்ஃபுஸிஹிம் மாலா யுப்துஊன் லக யகூலூன லவ் கான லனா மினல் அம்ரி ஷைஉன் மா குத்தில்னா ஹாஹுனா குல் லவ் குன்தும் ஃபி புயூத்திக்கும் லபரஸல்லதீன குதிப அலைக்குமுல் கத்ல இலா மலாஜிஇஹிம் வலியப்தலி அல்லாஹு மா ஃபி சுதூரிக்கும் வலி யுமஹிஸ மா ஃபி குலூபிக்கும் வல்லாஹு அலைக்கும் பித்தாத்தி சுதூர். அது மட்டுமல்லாமல் இந்த சூறாவில் ஐந்து இருபத்தி ஐந்து இஸ்முல் ஆலமுடைய வார்த்தை இடம் பெற்றிருக்கின்றது அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூரா ஆல இம்ரானில் நூற்றி ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹினுடைய இஸ்முல் ஆலம், அல்லாஹினுடைய இஸ்முல் ஆலம்னு சொன்னால் இஸ்முல் ஆலம் கடைசி நூறாவது பெயர், தொண்ணூத்தொம்பது திருநாமம் இருக்குல்ல, அதில் நூறாவது பெயர் தான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த இஸ்முல் ஆலமினுடைய வார்த்தை இருபத்தி ஐந்து வார்த்தைகள் இந்த ஒரு ஆயத்திற்குள், இந்த வசனத்துக்குள்ள அடங்கியிருக்கு அப்படின்னு இப்னு அப்பாஸ் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இஸ்முல் ஆலமுடைய வார்த்தை ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரியலை, தெரியாமலே நீங்கள் ஓதிட்டு அல்லாட்ட துவா கேட்டாலும் அல்லாஹ் தாலா உங்களுடைய துவாக்களை எதை கேட்குறீங்களோ அதையும் அல்லாஹ் தாலா கபூல் ஆக்கிடுவான். எந்த அளவிற்கு இஸ்முல் ஆலமுடைய வார்த்தையை சொல்லி துவா கேட்டால் துவா கபூல் ஆகும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் காபத்துல்லால நின்று துவா கேட்கும்போது அல்லாஹ் தாலா எப்படி உங்களுடைய துவாக்களை மறுக்காமல் கபூல் ஆக்குறானோ அதே போன்று இஸ்முல்லா ஆலமுடைய வார்த்தையை சொல்லி நீங்கள் அல்லாட்ட துவா கேட்டிங்கன்னா அல்லாஹ் தாலா உங்களுடைய துவாக்களை மறுக்கவே மாட்டான். எப்படிப்பட்ட துவாவாக இருந்தாலும், ஏன் இந்த உலகத்தையே புரட்டி போடக்கூடிய துவாவாக இருந்தாலும் அல்லாஹ் அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருவான். இன்னும் இந்த ஒரு இஸ்முல் ஆலமுடைய வார்த்தை இந்த சூறாக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி குர்ஆனினுடைய விரிவுரையாளர் இப்னு அப்பாஸ் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்னும் நிறைய பலன்கள் இந்த ஒரு சூறாவிற்கு இருக்கின்றது. இனி வரக்கூடிய காலங்களிலா காலங்களிலாவது இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நாம் தவற விடாமல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. இன்னும் அனைவரையும் பார்த்து ஓத சொல்லுங்கள். நீங்களும் இந்த ஒரு சூறாவை இன்ஷா அல்லாஹ் தினந்தோறும் ஓதி வாருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.